SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, எதை பற்றுகிறோம். ஒரு ஆற்றுல வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. அந்த கரையில ரெண்டு பேர் நின்று கொண்டிருந்தாங்க. ஓடம் இல்லை, எப்படி அடுத்த கரைக்கு போறது அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேருக்குமான குழப்பமா இருந்தது. அந்த நேரத்துல ஒரு காளமாடு அங்க வந்தது. அதுவும் அந்த கரைக்கு போக வேணும். ஆனா அதற்கு ஓடம் எதுவுமே தேவைப்படவே இல்லை. அப்படியே ஆற்றில் பாய்ந்தது. நீந்த ஆரம்பிச்சது. இதை பார்த்த இரண்டு பேரில் ஒருத்தன் குபீர் என்று ஆற்றில் குதித்தான். அந்த காளமாட்டோட வாலை கெட்டியாக பிடித்து கொண்டான். காளை மாடு சுலபமாக அவனை இழுத்து சென்று அடுத்த கரையில கொண்டு போய் விட்டது. அடுத்தவன் பார்த்தான், நமக்கு ஒரு வால் கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்தான். அந்த நேரம் ஒரு நாய் வந்தது, ஆற்றில் குதித்தது. இதுதான் நேரம் என்று அந்த இரண்டாவது மனிதனும் ஆற்றில் குதித்தான். நீந்தி கொண்டிருந்த அந்த நாயோட வாலை இறுகவும் பற்றி கொண்டான். இந்த மனிதனை இழுத்து சென்ற நாயால் ஆற்றில் நீந்தவே முடியல, திணறியது. ஒரு கட்டத்துல நாய் வாள் வாள் என்று கத்த ஆரம்பித்து விட்டது. விளைவு, இருவருமே ஆற்று நீரில் போகும் திசையில் இருந்து மிதந்து கொண்டு வேறு கரைக்கு வேறு பக்கமாக போய்க் கொண்டிருந்தாங்க. அவர்கள் போக வேண்டிய திசை வேறு, ஆனால் போய்கொண்டிருந்த திசையோ வேறு பக்கமாக போய்கொண்டிருந்தது. கரை சேர நினைக்கிற மனிதர்களின் கதை இது. சிலர் பயந்து போய் கரையிலேயே நின்று விடுறாங்க. சிலர் காளையோட வாலை சரியாக பிடித்து கொள்கிறாங்க. சில பேர் தவறுதலாக நாயோட வாலை பிடித்து கொள்கிறாங்க. இந்த விஷயத்தில் ஆன்மீகம் என்ன சொல்கிறது தெரியுமா? நீங்க கரை சேர விரும்புறீங்களா அப்படின்னா எதை பற்றி கொள்கிறீர்கள்? ஏற்கனவே பற்றி கொண்டிருப்பதை எல்லாம் விட்டு விடுங்க. அதே ஆற்றின் கரையில் இன்னொருத்தன் வந்து நின்றான். அவன் ஆற்றின் நடுவே கம்பளி மூட்டை ஒன்று இருப்பதை பார்த்தான். உள்ள ஏதாவது பொருள் இருக்கும் என்கிற ஆசையில ஒருத்தன் நீந்தி சென்று அதை பற்றுகிறான். நீண்ட நேரம் ஆகியும் கரை திரும்பவே இல்லை. நடு ஆற்றுல போராடி கொண்டிருக்கிறான். கரையில் நின்று கொண்டிருந்த நண்பர்கள் கத்துறாங்க, நண்பா, கம்பளி மூட்டையை இழுத்து கொண்டு உன்னால வர முடியல அப்படின்னா பரவாயில்ல, அதை விட்டுடு. ஆற்றின் நடுவே இருந்து அவன் அலறான், நான் அதை எப்பவோ விட்டுட்டேன், அதுதான் என்ன விட மாட்டேங்குது, ஏன்னா இது கம்பளி மூட்டையே இல்லை, கரடி குட்டி அப்படின்னு கத்துனான். தவறாக பற்றுகிறவர்கள் தடுமாறி போகிறார்கள். சரியாக பற்றுகிறவர்கள் கரையை தாண்டி அடுத்த கரைக்கு சென்று விடுகிறார்கள். நாம நம்ம வாழ்க்கையில எதை பற்றுகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையோட எதிர்காலம் இருக்கு. எதிர்காலத்தை சரியா அடையணும் அப்படின்னா நம்ம பற்றுகிற விஷயம் சரியானதாக இருக்க வேண்டும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.